Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு பெற்றோருக்கு பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியமே இல்லாததுனால 1 வருடம் 2 வருடம் என்று 10 வருடம் வரைக்கும் காத்திருந்தார்களாம். அவர்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காததுனால பார்க்கிறவர்கள் எல்லாரும் அவர்களை ஒரு போல பேசினதுனால அவர் என்ன சென்றாங்களாம், 2 பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. தற்சமயத்துக்கு கர்த்தர் எப்பொழுது கொடுக்கிறாரோ கொடுக்கட்டும், தற்சமயத்துக்கு நம்ம ஒரு பிள்ளையை தத்தெடுத்து வளர்ப்போம் என்று சொல்லி ஒரு முதியோர் இல்லத்துக்கு கடந்து போனார்கள். அந்த இடத்துக்கு போகும் பொழுது ஒரு பக்கத்துல இன்னும் ஒரு சைடில் முதியோர் இல்லம், இன்னொரு சைடில் சிறுவர்களுக்கான தாய் தகப்பன்மாரால கைவிடப்பட்ட வேண்டாம் என்று ஒதுக்கிய அந்த குழந்தைகளுக்கான சின்ன ஒரு ஆசிரமம். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைகளை தத்தெடுத்து கொள்ளலாம், பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் முதியோர் இல்லத்தில் சேர்ந்து, இந்த ரெண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த இடத்திற்கு போன இடத்துல இவங்க என்ன பண்ணாங்களாம், அந்த பிள்ளையே தத்தெடுத்து கொண்டு வந்து வளர்த்தார்களாம். வளர்த்த ஒரு அவன் பெரிதாகி படித்து அவனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணம் செய்து வைத்த பிறகு அந்த வந்த மனைவி சொன்னாங்களாம், இவர்களை பார்ப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, நீங்களும் வேலைக்கு போறீங்க, நானும் வேலைக்கு போறேன், இவங்க 2 பேரும் நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளால இவங்களை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அடிக்கடி இவங்க அப்பா அம்மா பேரை வைத்து 2 பேருக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வந்ததுனால பிள்ளை ஒரு முடிவுக்கு வந்தான். முடிவுக்கு வந்து என்ன பண்ணா, அம்மா அப்பா கிட்ட போய் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, அவன் மனைவியே குறை சொல்லாம அவனாகவே சொல்வது போல சொல்லி அந்த முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடலான் இருக்கிறோம், நீங்கள் ஒன்றும் அங்கே இங்கே அனாதை ஆசிரமத்துலலாம் போய் இருக்க வேண்டாம், பே பண்ணி பெய்டு ஹோமெல்லாம் இருக்குல்ல, அங்கே வந்து நான் இது பண்ணுறேன், மாதம் மாதம் கண்டிப்பாக நான் வந்து உங்களை பார்க்குறேன், என்ன வேணுமோ எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க, எல்லாமே பண்ணுங்க, ஆனால் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முதியோர் இல்லத்தில் இருங்க அப்படின்னு சொல்லி அவன் நாசுக்காக சொன்னதுனால அவங்க சொன்னாங்களாம், சரிப்பா என்னை இந்த மாதிரி முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடுன்னு சொல்லி சொன்னாங்களாம். சரி என்று அந்த இடத்துல கொண்டு போய் விடும்படியாக அந்த மகன் அவங்க பெற்றோரை அழைத்து கொண்டு போகும் பொழுது அந்த ஆசிரமத்தின் நிர்வாகி அவங்கள பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன நடக்குதுங்க, என்ன ஆச்சு, நீங்களா இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கீங்க, மறுபடியும் ஏதாவது குழந்தை வேணுமா என்று கேட்கும் பொழுது அவங்க வந்து அமைதியாக இருந்தார்களாம். அதுக்கு அந்த மகன் முன்ன போய் இவர்களை இந்த முதியோர் இல்லத்துல சேர்க்கும்படியாக நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார்களாம். அவர்கள் திரும்பி அவங்க பெற்றோரை பார்த்தாங்களாம். பார்த்த உடனே அவர்களுக்கு என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. அவங்க வந்து அவங்க இருவருக்கும் தெரியும் என்ன நடந்ததுன்னு. அந்த பெற்றோரை பார்த்து அவங்க கண்ணாசிச்சாங்களாம், இவன் தான் அந்த பையனா அப்படிங்கிற மாதிரி. அவங்க ஆமா அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சரி என்று வேறு வழி இல்லாம அவங்கள தூரமா உட்கார வச்சுட்டு இந்த தம்பி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ பெற்றோருக்கு தெரிஞ்சு போச்சு, எங்கே சொல்லிடுவாங்களோ, இல்லை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்ணை காட்டினாங்க. நீங்கள் போய் உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த பெற்றோருக்கு அந்த தூரம் போய் போய் உக்காந்துட்டாங்க. அந்த வார்டன் இந்த பிள்ளைய கூப்பிட்டு பேசினாங்களாம். உன் தம்பி இவங்க உன்னுடைய அப்பா அம்மாவாப்பானா? ஆமாம் அப்பா அம்மா. உன்னுடைய பேர் என்னப்பா என்று எல்லாமே கேட்கும் பொழுது, உன்னுடைய பேர் என்ன தெரியுமா, உனக்கு பேர் வைத்ததே நான் தான் தெரியுமா அப்படின்னு சொன்னோடனே, என்னுடைய பெற்றோர் இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி எனக்கு பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. நீ இந்த ஆசிரமத்தில் பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு சின்ன அனாதை ஆசிரமத்தில் பெற்றோரால் கைவிடப்பட்டு உன்னை வளர்ப்பதற்கு யாருமே இல்லாமல் சின்ன கை குழந்தையா உன்னை இங்கே கொண்டு வந்து விட்டார்கள். உனக்கு பேர் வைத்ததே நான் தான். உன்னை இங்கிருந்து தத்தெடுத்து போனது இவங்களுக்கு பிள்ளைங்கிறதுனால உன்னை தத்தெடுத்துட்டு போய் இவ்வளோ வருஷ காலமா நீ அனாதைங்கிறது தெரியாமலே சொந்த பிள்ளைய போல வளர்த்தாங்க. உன்னை அனாதை ஆசிரமத்திலேருந்து தத்தெடுத்துட்டு போனாங்க, நீ அவங்கள அனாதை ஆசிரமத்துல சேர்க்கறதுக்காக வந்துறியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும் பொழுது அவனுடைய உள்ளம் உடைந்து போனதாம். இன்னைக்கு நாம கூட எப்படி தெரியுமா, இயேசு கிறிஸ்துவானவர் நம்மளை அப்படிதான் பாக்குறாரு. நம்ம அப்பா அம்மாவால கைவிடப்பட்டு, உலகத்தாரால கைவிடப்பட்டு, பல இன்னல்களுக்கு ஆளாகி, பலரால நம்ம நிந்திக்கப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, நிம்மதி இல்லாம, சமாதானம் இல்லாம, தங்குறதுக்கு இடம் இல்லாம பல வேலைகளில இருக்கிறது உண்டு. அந்த மாதிரி நேரத்துல கர்த்தர் என்ன செய்யறாரா, நம்ம தேடி வருகிறார். தேடி வந்து அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து அவர் சொந்த சபையை நம்மளை மீட்டெடுத்து அவர் ரத்தத்தினால கழுவி நம்மளை சுத்திகரித்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளையாய் நம்மை வைத்திருக்கிறார். நாம என்ன பண்றோம்? இஷ்டப்பட்டா அவரை தேடுறோம், இஷ்டப்படலையா அவரை தேடுவதே கிடையாது. நேரம் இல்லை, சமயம் இல்லை, எனக்கு அதுக்கான வேலை கஷ்டமா இருக்கு, டயர்டா இருக்கு என்று சொல்லி அநேக வேலைகளில நமக்கு ஜீவனையே கொடுத்தவரை, நம்ம பேர் சொல்லி அழைத்தவரை நம்ம என்ன செய்யறோமா, ஒதுக்கி வைத்து விட்டு இப்படிதான் செய்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 1வது வசனம். சாலமோனின் நீதிமொழிகள். ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மூடத்தனம் உள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாய் இருக்கிறான். இந்த வார்த்தைகள் எப்படியா சொல்லுகிறது? ஞானமுள்ள மகனாய் இருந்தா நம்ம எப்படி வந்தோம் அவனுக்கு தெரியாத அவன் அனாதை என்று தெரியாமல் வளர்த்தார்கள். ஆனா அழகா ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவங்க தாய் தகப்பன் அழகா வளர்த்தார்கள். ஆனா கடைசியில அவன் எங்கிருந்து கூட்டிட்டு வந்தாங்களோ அங்க போய் சேர்க்க போனான். இன்னைக்கு நாம அப்படி காணப்படாதபடிக்கு தேவனுக்கு பிரியமாய் வாழ கற்றுக்கொள்வோம். நமக்காக அவர் ஜீவனை கொடுத்தா நம்ம அவருக்காக ஜெபிக்க கூட முடியாது, அவரை தேட கூட முடியாது, அவரை சந்தோஷப்படுத்த கூட முடியாதா? எனவே பிள்ளைகளை, இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். நீங்களும் நானும் தேவனை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். ஜெபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வேலையை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான் என்ற வார்த்தையின்படி நாங்கள் காணப்பட உதவி செய்யும். நீர் எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீர், சகலவற்றையும் செய்து முடித்தீர். உம்முடைய அன்பை நினைத்து உம்முடைய இடத்துக்கு சேர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.